திண்டுக்கல் மாவட்டம் பழனிமலை முருகன் கோவிலுக்கு பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக சென்ற நயினார் நாகேந்திரனுக்கு மாவட்ட பாஜக சார்பில் பூரண கும்ப மரியாதை கொடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் திரு ஆவினன்குடி கோவிலுக்கு சென்று குழந்தை வேலாயுத சுவாமியை தரிசனம் செய்தார். அதன் பிறகு மலை கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தார். அதில் மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற ஆளுநரை மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலான தபால்காரர் என முதலமைச்சர் MK.STALIN விமர்சிப்பது அவர் வகித்து வரும் பதவிக்கு அழகல்ல. நாம் தமிழர் கட்சி நிறுவனர் சீமான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தெரிவித்திருப்பது அவருடைய சொந்த கருத்து. மேலும் அதிமுக தொடர்பான கேள்விகள் வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நயினார் நாகேந்திரன் பேசியது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.